Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நேத்து வந்து சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருந்தீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் தீபாவளி ஃபண்டு பத்தி சொல்லியிருந்தேன். அக்கா அதோட ஃபுல் டீடைல்ஸ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியுமே வந்து கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு வீடியோல வந்து தீபாவளி ஃபண்ட் வந்து நான் எவ்வளவு அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்கேன், என்னென்ன திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும், எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஃபண்ட் வந்து போடலாம், தப்பு வந்து கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பக்கத்துல, அதாவது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல யாராவது இருக்காங்களா, ரொம்ப வருஷம் பண்றாங்களா அப்படின்னு விசாரிச்சு வந்து போடுங்க. ஏன்னா எனக்குமே தீபாவளி ஃபண்ட்ல ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நடந்திருக்கு. ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டிருந்தேன். பட் லாஸ்ட் மினிட்ல தீபாவளிக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆள் வந்து எஸ்கேப் வந்து ஆயிட்டாங்க. அதனால திங்ஸ் எதுவுமே என்னால வாங்க முடியல. நான் கட்டின பணத்துல பாதி கூட எனக்கு வந்து வரல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க அப்படியெல்லாம் எங்கேயுமே வந்து ஃபண்டோ சீட்டோ வந்து போடாதீங்க. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கும்ல, ஓகே இவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து நம்பிக்கை இருக்கிற இடத்துல மட்டும் போடுங்க. ஏன்னா சில பேர் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு, அக்கா நாங்க வெளியூர்ல இருக்கோம், நீங்க கட்டுறீங்கல்ல அந்த இடத்துல வந்து உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா, இல்லைன்னா அட்ரஸ் கிடைக்குமா அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க போன தடவையே. எனக்கு என்னன்னா யாருக்குமே யாருமே கேரண்டி வந்து கண்டிப்பா சொல்ல முடியாது. இப்ப நான் கட்டி ஏமாந்தேன் அப்படின்னா அது வந்து பிரச்சனை கிடையாது, அது என்னோட பணம். பட் நான் வந்து ஒருத்தருக்கு சொல்லும் போது நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நீங்க நம்பர் மட்டும் கொடுங்க, நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படிதான் சொல்வீங்க. பட் நாளைக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் அப்படின்னா அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் ரொம்ப சங்கடமா இருக்கும். அதனால உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது இருந்ததுன்னா வந்து கண்டிப்பா தைரியமா வந்து போடுங்க. நான் இன்னைக்கு என்னோட இந்த தீபாவளி ஃபண்ட் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் வந்து பண்ணிக்க போறேன். ஆக்சுவலா தீபாவளி ஃபண்ட் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 50 வாரம். நான் வந்து வாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபான்னு சொல்லிட்டு போன வருஷம் வந்து கட்டிட்டு இருந்தேன். பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 52 வாரமா வந்து ஆக்கிட்டாங்க. 400 ரூபா பே பண்ற மாதிரி வந்து இருந்துச்சு. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங்ஸா அவங்க என்ன கொடுக்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து 300 ரூபா கட்டிட்டு இருந்தேன்னு சொன்னேன்ல வாரத்துக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 50 வாரம், வாரம் வந்து 300 ரூபா. இப்போ அவங்க என்ன சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க கார்டுல அப்படின்னா, அப்போ வந்து ஒரு கிராம் வந்து 5000 ரூபா வந்துருந்துச்சு. அதனால 2 கிராம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். சப்போஸ் கோல்டு காயின் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்க காசா வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற அந்த 2500 ரூபா இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து சில திங்ஸ் எல்லாம் வந்து கொடுப்பாங்க. அது என்னென்ன திங்ஸ் அப்படின்றதையும் நான் டீட்டெயிலா வந்து சொல்றேன் அவங்க கிட்ட. நான் என்ன பண்ணுவேன்னா எப்பவுமே வந்து அவங்க கிட்ட கோல்டு காயின் வந்து வாங்க மாட்டேன். எனக்கு வந்து அமௌண்ட்டா கொடுத்துருங்கன்னு சொல்லி தான் போன தடவை வந்து வாங்கியிருந்தேன். நான் ஒரு சீட்டும் அவர் ஒரு சீட்டும் வந்து போட்டிருந்தோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு 5000 5000 கணக்கு பண்ணதுல 10,000 ரூபா வந்து ஒரு ஃபண்டுக்கு வந்து கிடைச்சிது. நாங்க வந்து கோல்டுக்கு பதிலா காசா வந்து வாங்கிட்டோம். அப்ப 2 சீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 20,000 ரூபா வந்து எங்களுக்கு அமௌண்ட்டா வந்து இருக்கும். அது தீபாவளி டைம்ல எங்களுக்கு அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு எது கேட்டாலும் எங்களால வாங்கி கொடுக்க முடியும். ஒரு பலகாரம் செய்யறதுக்கா இருக்கட்டும், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அந்த டைம் வந்து எங்களுக்கு அந்த 20,000 ரூபா ரொம்ப பெரிய காசா வந்து இருக்கும். ஏன்னா திடீர்னு வந்து ஒரு 5,000 10,000 தீபாவளிக்காக ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எங்களால முடியாது. ஏன்னா நிறைய கமிட்மெண்ட்லாம் வந்து இருக்கு. அதனாலதான் இந்த சீட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாசம் வாரம் ஒரு 300 ரூபாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டிடலாம். அது வந்து வாரமாவும் கட்டலாம், இல்ல மாசமாவும் கட்டலாம். இல்ல நான் ஒரு மாசமா கட்டிக்கிறேன் அப்படின்னா எவ்வளவு வருது, 3 6 9 1200 ரூபா வந்து வருது. மாசம் 1200 ரூபா வந்து நான் 1200 ரூபாயும் அவரோட சேலரியில இருந்து ஒரு 1200 ரூபாயும் ரெண்டு சீட்டுக்கு வந்து கட்டிடுவோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ சொல்ல வந்தா மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கிற 2500 ரூபாய்க்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கன்றதை நான் ஆக்சுவலா லிஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா என்கிட்ட கார்டு இருக்கு, பட் உங்ககிட்ட சொல்லும் போது மேபி உங்களுக்கு அது இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனால நான் மேல வந்து கொடுக்குறேன். அந்த 2 கிராம், அதாவது அந்த 2 கிராம் காயினுக்கு பதிலாக நான் 10,000 ரூபாய் காசு வந்து வாங்கிப்பேன். மீதி 2500 ரூபா இருக்குல்ல, அந்த 2500 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சள் வந்து ஒரு 100 கிராம் பாக்கெட் வந்து ஒண்ணு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பொன்னி அரிசி வந்து கொடுப்பாங்க 25 கிலோ. ஆக்சுவலா 25 கிலோனா அப்போ வந்து 2 மூட்டைன்றதுனால 50 கிலோ வந்து எங்களுக்கு அரிசி வந்து கிடைக்கும். நேத்து வீடியோல கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எப்படி சிஸ்டர் 50 கிலோ அரிசி உங்களுக்கு 6 மாசம் வரைக்கும் வருமா அப்படின்னு. காலையிலயும் ஏதாவது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை இது மாதிரிதான் செய்வோம். நைட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா டிஃபன் மாதிரி தான் வந்திருக்கும். மதியத்துல ஒரு வேளை மட்டும்தான் சாதம். அது இவ்வளவு பெரிய கிளாஸ்ல வந்து ஒரு கிளாஸ் சாதம் வந்து வடிப்பேன். அதுவே வந்து 4 பேருக்கு சரியா வந்திருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா 6 மாசம் இல்ல 8 மாசம்லாம் கூட சில டைம் வந்து அரிசி வந்து வந்திருக்கு. யாரும் கெஸ்ட் எல்லாம் யாரும் வரல அப்படின்னா தாராளமா வந்து 8 மாசம் வரைக்குமே அரிசி வந்து வரும். நேத்து வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தவங்களுக்கு தான் இந்த ஆன்சர் வந்து சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி வந்து அவங்க ஆக்சுவலா ஒரு அரிசி வந்து கொடுப்பாங்க. இல்ல இப்ப நம்ம வேற ஏதாவது பிராண்ட் அரிசி வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம்ல, இல்ல இல்ல எங்களுக்கு இது வந்து வேண்டாம், நாங்க வந்து நாங்க யூஸ் பண்ற அரிசியை வந்து, ஏன்னா அரிசி குடோன் வச்சிருக்கவங்க தான் வந்து ஃபண்டு நடத்துறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நாங்க வந்து எந்த அரிசி வீட்டுக்கு யூஸ் பண்றோமோ அதே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த அரிசியை விட கொஞ்சம் விலை ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா மேல நம்ம ஒரு 200 300 கொடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான அரிசி வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்பவுமே ஃபண்டுல என்ன அரிசி கொடுக்குறாங்களோ அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். பட் இந்த தடவை ஒரு ஃபண்டுல வந்து இந்த போன வருஷம் போட்டிருந்த ஃபண்ட்ல வந்து ஒரு அரிசி கொடுத்துருந்தாங்க. நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஆக்சுவலா ஒரு கிளாஸ் தான் வந்து போடுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த சொல்லுவாங்கல்ல சாதம் நிறைய ஆகும்னு சொல்லிட்டு, அந்த ஒரு கிளாஸ் போட்டேன்னா அதுல வந்து இன்னொரு முக்கா கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஒரு அரிசி போட்டா ஒரு குவான்டிட்டி வரும்ல, அந்த அளவுக்கு சாதம் வந்து இருக்கு. பிரியாணி செய்யறதுக்கோ பாஸ்மதி ரைஸே நம்ம வந்து வாங்க வேண்டாம், அந்த அளவுக்கு அரிசி வந்து சூப்பரா வந்து இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அரிசி மூட்டை வந்து எடுத்துட்டு வந்துருவேன். அவங்க கொடுக்குற அரிசி மூட்டையை நான் எடுத்துட்டு வந்துருவேன். நான் யூஸ் பண்ணி பார்ப்பேன். எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா நான் அதையே வந்து வச்சுப்பேன். இல்ல அப்படின்னா திரும்ப கொண்டு போய் ரிட்டர்ன் கொடுத்துட்டு நான் அதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்கல்ல அதோ இல்ல எங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான அரிசி இருக்கோ அதை தான் வந்து எடுத்துட்டு வருவேன். அப்ப மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 50 கிலோ அரிசி வந்து அதுலயே வந்து கிடைச்சிரும். அதுக்கப்புறம் குண்டு அரிசி வந்து கொடுப்பாங்க. குண்டு அரிசினா வந்து நமக்கு இந்த இட்லி தோசைக்கெல்லாம் வந்து அந்த அரிசி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா 10 கிலோ வந்து இட்லி அரிசி வந்து கொடுப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி அரிசி வந்து 2 கிலோ வந்து கொடுப்பாங்க. அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி டைம்ல நம்ம பிரியாணி வந்து கண்டிப்பா செய்வோம், இல்ல நெக்ஸ்ட் டே வந்து செய்வோம். அந்த ஒரு 2 மந்த்ஸ் வரைக்கும் அரிசி இருக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அந்த பிரியாணி அரிசி வந்து அவ்வளவு எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மா பச்சைன்னு ஏதோ ஒரு அரிசி சொல்றாங்க, பட் அது பச்சை அரிசின்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா தெரியல. அது வந்து ஒரு 2 கிலோ வந்து கொடுப்பாங்க. முக்கியமான விஷயம் கோல்டு வின்னர் வந்து 5 லிட்டர் வந்து கொடுத்துருவாங்க. அப்ப எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இது ஒரு 5 லிட்டரு, அவரோட சீட்ல ஒரு 5 லிட்டர்னு 10 லிட்டர் எண்ணெய் வந்து கிடைக்கும். நான் எண்ணெய் ரொம்ப மேக்சிமம் கம்மியா தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது வந்து எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு நிறைய நாள் வந்து அந்த எண்ணெயை பார்த்து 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 வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு பட்ஜெட்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் விலை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற திங்ஸ் எல்லாம் வாங்கும்போது இது மளிகை சாமான் லிஸ்ட் வந்து எனக்கு இந்த தீபாவளி ஃபண்டு போடுறதுனால ஒரு 4-5 மாசத்துக்கு தேவையானது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடும். அதனால கோல்டு வின்னர் வந்து எனக்கு அவ்வளோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அந்த 10 லிட்டர் வந்து அந்த ஃபண்டு போடுறதுனால. அடுத்தது துவரம் பருப்புல வந்து ஆக்சுவலா 2 கிலோ வந்து கொடுப்பாங்க. உளுத்தம் பருப்புமே 2 கிலோ கொடுப்பாங்க. இட்லி அரைக்கிறதுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல அந்த தீபாவளி டைம்ல அவ்வளோ திங்ஸ் வந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வீட்டுல எதுவுமே இல்ல அப்படின்றது வந்து இருக்காது, நிறைய திங்ஸ் இருக்கும், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரிதான் ஒரு ஃபீல் வந்து இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இப்போ நம்ம தீபாவளி ஃபண்ட் வந்து இப்போ தீபாவளி 21ஆம் தேதி வருது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 1ஆம் தேதி இல்ல 31ஆம் தேதியே வந்து கொடுத்துருவாங்க. அடுத்த மாசம் 21 வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாசம் எண்டுலேயே வந்து கொடுத்துருவாங்க. நம்ம கார்டுல ஃபுல்லாவே பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா காசு வந்து அன்னைக்கே வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாசி பருப்பு வந்து 1 கிலோ வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி கடலை பருப்புமே வந்து கொடுப்பாங்க. பாசி பருப்புலாம் ரொம்ப மேக்சிமம் மினிமமா தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏதாவது பொங்கல் செய்யறதுக்கு இல்ல பாயசம் ஏதாவது செய்யறதுக்கு யூஸ் பண்றதுனால அதுவுமே ரொம்ப நாள் வந்து வரும். அடுத்தது கடலை பருப்பு. கடலை பருப்பு தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கடலை பருப்புல வடை வந்து செய்வேன். அதனால அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து இருக்கும். பட் எல்லாமே ரொம்ப நல்ல பொருளா தான் வந்து கொடுப்பாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மிளகா வந்து 1 கிலோ கொடுப்பாங்க, தனியா வந்து 1 கிலோ கொடுப்பாங்க. இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா போன தடவை ஆக்சுவலா இதை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். மிளகாவும் 2 கிலோ மிளகா, இதுக்கு ஒரு சீட்டு அதுக்கு ஒரு சீட்டு இருந்தா 2 கிலோ மிளகா 2 கிலோ தனியா வந்துச்சு. தனியா வந்து நான் கொஞ்சமா எப்பவுமே தனியா எடுத்து வச்சுப்பேன். எனக்கு வந்து சிக்கன்லாம் செய்யும் போது அரைச்சு போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சமா வந்து தனியா எடுத்து வச்சுட்டு காஞ்ச மிளகாவுமே தாளிக்கிறதுக்கெல்லாம் தனியா வந்து எடுத்து வச்சிருவேன். போன தடவை வந்து மிளகா வந்து அரைக்கணும், இதுல கொடுத்து வேஸ்ட் பண்ண வேண்டாம், மிளகா அரைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு போய் மேல வச்சோம். அது எங்களால மழை வந்துச்சு, அதுக்கப்புறம் அதை இது பண்ணவே முடியல. இன்னமும் அந்த மிளகா மேலேயே தான் இருக்கு. அது அவ்வளவு மிளகா வந்து வேஸ்டா போச்சு. பட் இந்த தடவை அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே வந்து தெளிவா இருக்கேன். அதுக்கப்புறம் சக்கரை வந்து 2 கிலோ சக்கரை வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வந்து சில்வர் பாத்திரம் வந்து கொடுப்பாங்க. நல்லாதான் இருக்கும், பாத்திரமே வந்து ரொம்ப நல்லாதான் இருக்கும். அடுத்தது வந்து ஒரு புடவை வந்து 1000 ருபீஸ் வர்த் புடவை ஒண்ணு வந்து கொடுப்பாங்க, கொடுக்குறேன்னு போட்டிருக்காங்க. பட் அது 1000 ருபீஸ் வர்த்தெல்லாம் கண்டிப்பா இருக்காது. 300 350 அதுக்குள்ள இருக்க மாதிரி சாரீஸா தான் வந்திருக்கும். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே எனக்கு வந்து அந்த ஃபண்டு கடையில வேலை செய்யற அக்கா இருக்காங்க, அவங்க கால் பண்ணிடுவாங்க, மா ஃபண்டு திங்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நீங்க வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாரீஸ் எல்லாம் ஆளுங்கெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா மீதி என்ன இருக்கோ அதுதான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒரு தடவை கூட நான் இது இது பார்த்து எடுக்கணும் அப்படியெல்லாம் எடுத்ததே வந்து கிடையாது. நான் ரேண்டமா எடுத்துப்பேன். எனக்கு அதுல ஏதாவது பிடிச்சிருந்துன்னா நான் வந்து எடுத்துப்பேன். இதுதான் எடுக்கணும் அப்படியெல்லாம் போய் இது வரைக்கும் எடுத்தது வந்து கிடையாது. ஒரு தடவை அம்மாவுக்கு ஒரு தடவை ஒரு saree கொடுத்துருந்தேன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு தடவை எங்க மாமியாருக்கு, ஒரு தடவை எங்க நாத்தனாருக்கு வந்து அந்த சாரீஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா என்கிட்ட நிறைய saree இருக்கிறதுனால ஊருக்கு போகும்போது அதை எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட தான் வந்து கொடுத்துருந்தேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டாசு பாக்ஸ் ஒன்று வந்து கிடைக்கும். நிஜமாவே ஃபண்டு போடுறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து இந்த பட்டாசு தான் கண்டிப்பா சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்து வரும். எங்க அப்பா வந்து காலையில வேலைக்கு போயிட்டு வந்து அந்த காசு கிடைக்கும், அதுல வந்து கூட்டிட்டு போயிட்டு விலை பார்த்து பார்த்து பட்டாசு வந்து வாங்குவோம். கம்பி மத்தாப்புல இருந்து எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கிறதா பார்த்து வாங்கிட்டு வருவோம். எனக்கு என்னன்னா என் பசங்க அந்த மாதிரி இருந்துடக்கூடாது அப்படின்றது எனக்கு எப்பவுமே ரொம்ப கான்சியஸா இருக்கும். சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து தோணும். நான் ஒரு காலேஜ் படிக்கும் போது எல்லாமே யோசிப்பேன், நம்ம கல்யாணம்லாம் பசங்கெல்லாம் வந்துச்சுன்னா பட்டாசு எல்லாம் நிறைய வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் யோசிப்பேன். பட் நான் இப்பெல்லாம் பெருசா பட்டாசு வந்து வெடிக்கிறது வந்து கிடையாது. பட் அதனாலே வந்து பாத்தீங்கன்னா அப்போல இருந்தே சீட்டு போட ஆரம்பிச்சிட்டேன். காலேஜ் படிக்கும் போதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அப்ப என் தம்பி ஊர்ல இருந்து வருவான், பெரியம்மா பையன் வருவான். அவனுக்கு வந்து பட்டாசு வந்துச்சுன்னா அவன்கிட்ட கொடுத்து அனுப்புவோம், இங்க வந்து அவன் வெடிப்பான். அதனால வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் படிக்கும் போதே நான் ஆக்சுவலா டெய்லரிங் வந்து பண்ணிட்டு இருந்தேன். வீட்டு பக்கத்துல இருக்கவங்களோட பிளவுஸ் எல்லாம் வாங்கி அப்பவே ஸ்டிச் பண்ணுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட எப்பவுமே காசு வந்து இருக்கும். அந்த காசு வச்சு ஒரு சீட்டு வந்து போடுவேன். ஆக்சுவலா அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவங்க கிட்ட நான் சீட்டு வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் இப்பதான் வந்து போடுறேன். ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு 12 வருஷம் கிட்ட, 12 வருஷத்துக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபண்டே வந்து போடுறேன் அவங்க கிட்ட. அதனால வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஃபண்டு போடுறதுக்கு ரீசன் வந்து இந்த பட்டாசு தான். அந்த பட்டாசுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ தேவேஷ் வெடிக்கிறான், ஸ்ரதன் வெடிக்கிறான். ஆனா 2 பாக்ஸ் இருந்தா எங்களால வெடிக்கவே முடியறது இல்ல. கார்த்திகை தீபத்துக்கு அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெடிச்சு வந்து காலி பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலுமே இதெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு இல்லைன்னா எப்படி, இதெல்லாம் ஒரு ஃபுல்லா ஒரு காம்போவா பார்க்கும்போது அவ்வளவு வந்து சூப்பரா இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோ ஸ்வீட் வந்து கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து தீபாவளி ஃபண்டுக்கு அவங்க கொடுக்குற திங்ஸ் வந்து இதுதான். இல்ல நம்ம வந்து நகையாவே வாங்கிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நகையாவுமே வந்து கொடுத்துருவாங்க. பட் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, போன தடவை ஆக்சுவலா 300 தான் வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 400 வந்து வாங்குறாங்க. வீக்லி வாரத்துக்கு வந்து 400 ரூபாயா வந்து மாத்திட்டாங்க. அதே மாதிரி வாரம் வந்து பாத்தீங்கன்னா 50 வாரமா இருந்தது 52 வாரமா வந்து மாத்திட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த தடவை கட்டி இருக்கிறது வந்து 20,200 ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதுல கோல்டுக்கான அமௌண்ட் எவ்வளவோ அது போக மீதி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி திங்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கொடுக்க போற திங்ஸ் எல்லாமே. கண்டிப்பா தீபாவளி ஃபண்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் அதையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ஃபண்ட் எல்லாம் எதுவும் போடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சு நம்பிக்கையா இருந்துச்சுன்னா மட்டும் தைரியமா வந்து போடுங்க. அதே மாதிரி நேத்து வந்து சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அக்கா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுல கமெண்ட் பண்ணியிருந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Thank you so much. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.